அனைத்துலக உயிரோடை தமிழ் வானொலி நேயர்கள் அனைவருக்கும் நமது வணக்கங்கள். அனைத்துலக உயிரோடை தமிழ் வானொலி தாயகம், தமிழகம், சர்வதேசம் சார்ந்த அரசியல் நிலவரங்கள், சமூக வளம், மருத்துவம் என்று பலதரப்பட்ட விடயங்களை காவி வரும் ஒரு ஊடகம். இன்றைய அரசியல் களத்திலே வந்து நாங்கள் தாயகத்திலிருந்து திருமிகு விக்னேஸ்வரன் மகாசேனன் அவர்களை அழைத்து வந்திருக்கிறோம். இவர் ஒரு அரசியல் ஆய்வாளர், பல்கலைக்கழக முதுமானி பட்டம் பெற்றவர். இன்று நாம் கதைக்க பேச உள்ள விடயம், பாரத தேசத்தினுடைய பிரதமர் இலங்கைக்கு ஒரு விஜயம் மேற்கொண்டிருந்தார். அந்த விஜயம் வழமையாக வந்து நாடுகளுக்கு இடையிலே ராஜதந்திர ரீதியான உறவுகள் வரும் பொழுது ராஜதந்திரிகள் அந்தந்த நாடுகளுக்கு விஜயம் செய்வது வழமை. பல ஒப்பந்தங்களை போடுவார்கள். அந்த வகையிலே திருமிகு நரேந்திர மோடி அவர்களும் வந்து இலங்கை சென்று காலங்காலமாக அந்தி இந்தியன், அதாவது இந்திய எதிர்ப்பு வாதத்தை கட்டியெழுப்பிய ஜேவிபியினுடைய மறு பக்கமான என்பிபி, தேசிய மக்கள் கட்சி என்று சொல்லப்படுகின்ற அனுரகுமார அரசினுடைய பிரதிநிதிகளுடன் அவர் ஒரு பல ஒப்பந்தங்களை போட்டிருந்தார். அவர் வாகனத்தில் செல்லும் பொழுது கூட நான் எனது நண்பருடன் வாகனத்தில் சென்று கொண்டிருக்கின்றேன் என்று தனது எக்ஸ் தளத்தில் கூட பதிவு செய்திருந்தார். அந்த அளவுக்கு இந்திய இலங்கையினுடைய உறவை வளர்க்கும் முயற்சியிலே வந்து இன்று பாரத தேசத்தினுடைய பிரதமரும் அவருடைய ராஜதந்திர மந்திரிகளும் வந்து முன்னெடுப்புகளை எடுத்து வருகின்றார்கள். இதுவரை காலமும் இந்திய இலங்கை உறவு என்று பார்க்கும் பொழுது இலங்கையினுடைய உறவு என்பது தமிழகத்தின் ஊடாகத்தான் இதுவரை காலமும் இருந்தது. ஆனால் இன்று ஈழத்தமிழர்களையும் தமிழகத்தையும் தவிர்த்து நேரடியாகவே மத்திய நோக்கி இந்த இந்திய இலங்கை உறவு என்பது வந்து அந்த திசை மாற்றம் போய்கொண்டிருக்கின்றது. இது உண்மையிலே ஒரு ராஜதந்திர உறவா அல்லது ராஜதந்திர உறவினூடாக தங்களுடைய நலன்களை பேணுவதற்காக பௌத்த மதத்தை சார்ந்து இன்று இந்த நகர்வு நடைபெறுகின்றதா என்பது பற்றி நாங்கள் இன்று மகாசேனன் அவர்களுடன் கதைப்போம். வணக்கம் மகாசேனன்.
அனைவருக்கும் வணக்கம்.
உங்களுடைய பார்வையில் இந்த இலங்கை இந்தியாவினருக்கு இடையிலே இருக்கின்ற உறவு என்பது இப்பொழுது அவர்கள் பல முயற்சிகளை செய்து அவர்கள் தங்களுடைய உறவுகளை வளர்ப்பதற்கான ராஜதந்திர உறவுகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். இதற்கு முதல் சீனாவினுடன் இலங்கை பல ஒப்பந்தங்களை போட்டது. அந்த சீனா ஒப்பந்தத்தை முறியடிக்கும் விதத்திலும் இந்த இலங்கை இந்திய ஒப்பந்தம் நடைபெற்றதா? அதில் முக்கியமாக பார்த்தீர்கள் என்று சொன்னால், ஒரு பெரிய ஒரு தேசம், இந்திய தேசம் என்றதும் பாரத தேசம் தன்னுடைய பிரதமர் ஒரு சிறிய நாடான இலங்கையிலே, அதுவும் இனவாதம் மிக்க பௌத்த இலங்கையிலே ஒரு பௌத்த தேரருடைய காலில் ஒரு பெருந்தேசத்தின் தலைவர் விழுந்து வணங்குகின்றார். அப்ப இந்த செய்திகள் வந்து என்னத்தை சொல்கின்றது, இந்தியா என்னத்தை செய்ய விளைகின்றது?
நிச்சயமா, அதாவது நாங்கள் இந்த வியத்துல குறிப்பாக நரேந்திர மோடி அவர்கள், இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களது இலங்கை விஜயம் என்பது உண்மையில கடந்த கால ஒரு இலங்கை இந்தியா உறவுண்ட ஒரு சூழலை முழுமையாக மாற்றியமைப்பதற்கான ஒரு எத்தனத்தை தான் நாங்க பார்க்கக்கூடியா இருக்கு. நீங்க ஆரம்பத்துல சொன்ன மாதிரி குறிப்பாக இதுவரை காலமான இலங்கை இந்திய உறவு என்பது கிட்டத்தட்ட ஒரு பண்பாட்டு தொடர்ச்சி, நாகரீகங்களின் இரட்டையர்கள் என்றெல்லாம் அழைக்கப்படுவது சிறப்பிக்கப்படுவது உண்டு. இந்த நாகரீகங்களின் இரட்டையர்கள் பண்பாட்டு தொடர்ச்சி எல்லாம் எது கூட கடத்தப்பட்டன்னு சொன்னால் தமிழக ஈழத்தமிழர் உறவு, தமிழக ஈழத்தமிழர் உறவு கூட தான் இலங்கை இந்தியா பண்பாட்டு தொடர்பு என்பது இதுவரை கட்டமைக்கப்பட்டு வந்தது. அதன் அடிப்படையில் கடந்த கால வரலாறுகள் முழுமையாக நிரப்பப்படுகின்றது. ஆயினும் தற்போதைய இந்திய பிரதமர் விஜயம் வந்து அந்த கட்டமைப்பை முழுமையாக திசை திருப்புவதாக காணப்படுகின்றது. குறிப்பாக புதுடெல்லி கொழும்பு ஒரு பௌத்தத்தினூடாக தங்களது உறவை கட்டமைக்கிறதுக்கான எத்தனத்தை இது வழங்கியிருக்குது. குறிப்பாக நாங்கள் சொல்ல போனோம் என்று சொன்னால் இது ஒரு சீனாக்கான பதிலடியாகவும் இருக்கலாம். என்னன்னு சொன்னால் சீனா வந்து இப்ப அண்மை காலமாக பௌத்தத்தின் அடிப்படையில தான், சீனா வந்து அண்மை காலமாக ஒரு பௌத்தத்தின் அடிப்படையில தான் தங்களை ஒரு பண்பாட்டு தொடர்புள்ள ஒரு தேசமாக வலிந்து உருவாக்க முற்படுகிறார்கள். சீனாவையும் இலங்கையையும் ஒரு பண்பாட்டு தொடர்ச்சியுடைய அரசாக வலிந்து உருவாக்க முற்படுகின்றார்கள். ஆனால் நாங்கள் விரும்பியோ விரும்பாமலோ ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய விஷயம், பௌத்தத்தினூடான இலங்கை இந்திய உறவு என்பது இயல்பானது. என்று சொன்னால் ஏதோ ஒரு வகையில இலங்கைக்கான பௌத்தம் என்பது இந்தியாவில் ஊடாகத்தான் கொண்டு வரப்பட்டது. உண்மையில நாங்கள் அதை என்ன சொல்றது, இன்றைக்கு என்ன இந்தியா எதிர்ப்பு என்பது இந்தியா மீதான இலங்கையின் தென்னிலங்கையின் எதிர்ப்பு என்பது இந்தியான காலனித்துவத்துக்கு எதிராக, இந்தியான ஆக்கிரமிப்புக்கு எதிராக தான் இருக்குது. ஆயினும் இந்தியாவில கொண்டு வரப்பட்ட ஆக்கிரமிப்பு சக்தியை வச்சு கொண்டுதான் அந்த ஆக்கிரமிப்புக்கு எதிரான ஒரு யுத்தத்தை செய்கிறார்கள் என்றதான் நாங்கள் சிந்திக்கொண்ட விஷயம். குறிப்பாக இலங்கைக்கு பௌத்தம் வந்தது ஒன்றும் என்ன சொல்றது, நாங்கள் வெளிப்பாளரை பார்க்கிற மாதிரி ஒரு நட்பு பாராட்டினன்றது கேள்விக்குறியா இருக்குது. ஏன்னா வரலாறு முழுக்கவே எந்த ஒரு ஆக்கிரமிப்புமே மதம் கூடாதான் மேற்கொள்ளப்படும். எங்களுக்கு அண்மை நாங்கள் கண்ணுக்கு மேல பார்க்க போனோம்னு சொன்னா எங்கட காலனித்துவம், எங்கட என்ன நாங்கள் சந்திச்ச என்ன ஐரோப்பிய காலனித்துவம் என்பது ஐரோப்பிய காலனித்துவத்துக்குள்ள வந்ததுதான் மதத்துக்குள்ளாதான் அது வந்தது. அப்படித்தான் என்ன தேவநம்பி தீசன் காலத்துல இலங்கைக்கு அசோக பேரரசால அனுப்பப்பட்டிருந்த பௌத்தம் என்பது கிட்டத்தட்ட இலங்கையின் அசோக பேரரசுக்கு இல்ல ஒரு சிற்றரசாக இலங்கை ஆளப்பட்டு வந்ததுதான் பௌத்தம். அந்த அடிப்படையில் தீசாண்ட பட்டமும் தேவை நம்பியனுக்கு தீசாண்ட பட்டமும் வழங்கப்படுகின்றது. சோ இது ஒரு காலனித்துவ சக்தியாகத்தான் இலங்கைக்கு பௌத்தம் வந்திருந்தது. எனினும் பிற்பட அந்த பௌத்தம் சார்ந்த இந்தியா வந்து ஒரு இந்துத்துவ நாடாக தன்னை இந்து பாரம்பரியத்தின் கட்டமைப்பாக தன்னை முழுமைப்படுத்தப்படும் போதும் பௌத்தம் அதுக்குள்ள கரைஞ்சி போற தன்மை இருந்தது. இது இல்ல இந்தியாவை பொறுத்தவரை இந்தியாவில எப்படி பௌத்தம் இருக்குன்னு சொன்னால் அது இந்து மதத்தின் ஒரு பிரிவு. கிட்டத்தட்ட நாங்கள் அண்மையில என்ன புதுசா கட்டப்பட்ட அயோத்தி கோயில பார்த்தா கூட தெரியும். அயோத்தி கோயில் கற்ப கிரகத்துல இருக்கிற ராம ராம ராமட்ட சிலையின் பின் அந்த பிம்பத்துல தசவதாரம் இருக்குது. தசவதாரத்தை ஒரு அவதாரமாக கூட புத்த பகவான்ட சிலை இருக்கின்றது. சோ இந்தியாவை பொறுத்தவரை இந்தியாண்ட இந்து மதத்தை பொறுத்தவரை புத்தரை தங்களுடைய இந்து மதத்தின் ஒரு பிரிவாக, இந்து மதத்தின் ஒரு அவதார புருஷராகவும் இந்து மதத்துக்கு ஒரு கூறாகவும் தான் ஏற்றுக்கொள்ற மரபொன்றும் இருக்குது. சோ அந்த பின்னணிக்குள்ள என்ன நடக்குன்னு சொன்னால் இது என்ன இலங்கையின் பௌத்தத்தை ஒரு ஏற்றுக்கொண்டு செயற்படுற இலங்கையின் பௌத்தத்தை, ஏன்னா இது இந்து மதத்தின் ஒரு கூறு. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பௌத்தம் என்பது இந்து மதத்தின் கூறு. சோ அந்த இந்து மதத்தின் கூறை ஏற்றுக்கொள்ற தன்மை இருக்குது. குறிப்பாக அவருடைய விஜயம், இந்த அனுராதபுர விஜயம் என்பது அதாவது இந்தியான பௌத்தம் இலங்கைக்கு அனுப்பப்பட்ட ஒரு தேசம், அனுராதபுர ராசானை காலப்போதுதான் அது வருகின்றது. அது மட்டும் இல்லாமல் அவர் விஜயம் செய்த புனித புத்த மகாபோதி மரம் என்பது, மகாபோதி மரம் என்பது இந்தியாவிலிருந்து கொண்டு வரப்பட்டது. அவர் செய்தியை சொல்லுவாரார், என்ன இந்தியாவிலிருந்து வந்து ஒரு கிளை தான் இன்றைக்கு உங்கள்ட ஒரு புனிதமாக இருக்கப்படுகின்றது. இந்தியாவிலிருந்து கொண்டு வரப்பட்ட ஒரு கிளை தான் உங்க ஒரு புனிதமா இருக்கின்றது. சோ இந்தியாவோட ஒரு கிளை தான் நீங்கள் என்ற ஒரு செய்தி தான், இந்தியாவோட ஒரு கிளை தான் நீங்கள் என்ற செய்தி என்ற செய்திக்குள்ளாலதான் இந்தியா வருகின்றது. இங்கேயும் ஒரு
அந்த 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 அரச மரத்தினுடைய கிளை என்ற சொல்லாடலுக்குள் பொதிந்து கிடக்கின்ற அரசியலும் அனுராதபுரத்திலிருந்து அவர் ராமேஸ்வரம் சென்ற வழி பாதையும் வந்து பல செய்திகளை சொல்லுகின்றன.
கிட்டத்தட்ட இது வந்து என்ன சொல்றது, இந்த அரசியல் முழுக்கவே வட இந்திய அரசியலுக்குள்ளான் இருக்குது. நாங்கள் இதுக்குள்ள ஒரு பெரிய குழப்பம் சொன்னா நாங்கள் இதை நாங்கள் தமிழகத்திற்கான வருகையா பார்க்க முடியாது. ஏன்னு சொன்னால் இதுல என்ன தமிழகத்தின் வருகை கப்பால் இதுல ராம வழித்தடம் தான் பார்க்கப்படுகின்றது. ராம வழித்தடம் என்பது ராமரை மையப்படுத்திய அரசியல் என்பது வட இந்திய அரசியல். நாங்கள் அதை தெளிவா இருக்கணும். எங்களுக்கு இந்தியா சார்ந்த ஒரு புரிதல் நாங்கள் தெளிவா இருக்கணும். என்று சொன்னால் ராமர் பற்றிய அரசியல் தமிழகத்துல பூச்சி அளவுதான் சொல்லுவேன். அது அங்க ராமர் பற்றிய அரசியல் தமிழகத்துல பெரிய செல்வாக்கு இல்ல.
அனுராதபுரத்துக்கும் ராமேஸ்வரத்துக்கும் சென்ற அந்த வழிப்பாதையை கூட செய்திகளில் எங்களால் பார்க்கக்கூடிய இருந்ததுன்னு சொன்னா அவர் அந்த ராம பாலத்தை பார்த்து சென்றார்.
அந்த அண்டர்லைன் பண்ணி அதை கோடிட்டு சொல்கிறார்கள்.
இது ஒரு செய்தியை வழங்குகின்றார் அவர். என்ன சொல்றது, அந்த தாங்கள் என்ன எதிர்காலத்துல இது ஒரு என்ன சொல்றது, அந்த ஒரே பகுதி என்றது, ஒரே பகுதி இந்தியாவும் இலங்கையும் ஒரே பகுதி என்ற செய்தியைத்தான் மூல மூல இந்தியாண்ட அந்த பிக் பிரதர் என்ற எண்ணங்களுக்குள்ள அதுன்ற வெளிப்பாடுதான். இது நாங்கள் மேல இதுல பெரிய ஆபத்து எங்களுக்கு என்னன்னு சொன்னால், இந்தியா வந்து இலங்கையின் பௌத்தத்தை ஏற்றுக்கொள்வது. ஏன்னு சொன்னால் இப்ப நாங்கள் பௌத்த மதத்தை உன்னதமாக பார்க்கிறோம், அதுல மாற்று கருத்து இல்ல. புத்த பகவான கருத்துக்களை உன்னதமாக பார்க்கிறோம். எங்களுக்குள்ளேயும் புத்த பகவான சிந்தனைகளை நாங்கள் அதாவது ஒரு முற்போக்கு சிந்தனையாக நாங்கள் அதை வரவேற்கிற தன்மை இருக்கு, அதை மாற்று கருத்து இல்லை.
ஆமா
ஆனால் இலங்கையின் பௌத்தம் எத்தகையது, இலங்கையின் பௌத்தம் எத்தகைய அரசியல் வகிவாதத்தை பெறுகின்றது, எங்களுக்கு அதுதான் சவாலா இருக்குது.
ஆமாம்,
கிட்டத்தட்ட நாங்கள் அதிக அதிக உரையாடுற விடயம், அதாவது ஒரு அரண்மனையை விட்டு துறவரம் போன புத்த பகவானை வச்சு கொண்டுதான் இலங்கையில ஈழத்தமிழர்களின் வாழ்விடங்கள் சிதைக்கப்படுகின்றது.
விதைக்கப்படுகின்றது,
ஈழத்தமிழர் வாழ்விடங்கள் மீதான ஆக்கிரமிப்பு என்பது அரண்மனையை துறந்து சென்ற புத்த பகவானை வச்சு கொண்டு செய்யப்படுகின்றது. ஸோ இதுல இலங்கையில இருக்கிற பௌத்தம் என்பது கிட்டத்தட்ட புத்த பகவான் கருத்துக்கள் வந்து நேரெதிரான கருத்துக்கள் தான்.
நேர் எதிரான கருத்துக்களாகும்
அந்த கருத்தை ஏற்றுக்கொள்ற தன்மைக்குள்ள இந்திய அரசு செல்கின்றதா? கிட்டத்தட்ட ஒரு இந்திய பிரதமர் ஒரு என்ன சொல்றது, என்ன புத்த பிக்கு ஒருத்தட்ட காலில் விழுவது, இலங்கையை சேர்ந்த புத்த பிக்குண்ட காலில் விழுவது என்பது, ஆசீர்வாதம் பெற விழுவது என்பது கிட்டத்தட்ட இலங்கையின் பௌத்தத்தை ஏற்றுக்கொள்ற செயல். இந்த பௌத்தத்தை ஏற்றுக்கொள்வது என்பது ஒரு முரணான பார்வையாகத்தான் இருக்கின்றது. என்று சொன்னால் இலங்கையில் இருப்பது பௌத்தமா என்ற ஒரு பெரிய ஆராய்ச்சி இருக்க வைக்க கிட்டத்தட்ட நான் பௌத்த அரசியல் பற்றி படிக்கும் போது கூட இது நாங்க சொல்ற கருத்து இல்லை, இலங்கையின் சிங்கள மரபுக்குள்ள இருந்து வந்த எழுத்தாளர்களே, இப்ப நாங்கள் ஒரு மாதத்துக்குள்ள செத்து இறந்து போன ஞானத்தை உபயசேகரெல்லாம் இதை பற்றி அதிகம் சொல்லியிருக்கிறார். அதாவது இலங்கையின பௌத்த அரசியல், இலங்கையின கட்டுக்கதலுக்குள்ளால இப்படி இலங்கையின பௌத்த அரசியல் இலங்கையின வன்முறையை விதைச்சிருக்குது, இலங்கையின பௌத்த அரசியல் வன்முறை விதைச்சிருக்கின்ற செய்தியெல்லாம் சொல்லப்பட்டிருக்குது.
விதத்திருக்கிறது. ஆமாம்,
ஸோ இந்த வன்முறை அரசியலை இந்தியா ஏற்றுக்கொள்கின்றது என்ற செய்தியைத்தான் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, இந்த அனுராதபுரத்தை நோக்கிய வியமும் அனுராதபுரத்துல என்ன பிரதான பௌத்த பிக்குண்ட காலில் விழுந்து ஆசீர்வாதம் பெற்ற செய்திகளும் சொல்லுகின்றதை நான் பார்க்கின்றேன்.
இல்ல அது மட்டுமல்ல, இந்திய பிரதமர் வந்து அங்கு இலங்கை வரும் பொழுது அந்த பௌத்த பீடாதிபதிக்கு இந்தியாவிலே அகழ்வாராய்ச்சி செய்த பௌத்த மதங்களினுடைய ஒரு பத்திரங்களையும் கொண்டு வந்து அவர் கொடுத்திருக்கிறதாக நாங்கள் அறிகின்றோம்.
இது ஒரு பாக பிரிவினமா எனக்கு நான் ஒரு செய்தியை சொல்லிக்கிறேன். அதாவது குஜராத்தில் ஒரு ஆய்வு செய்யப்பட்டிருக்குது. அந்த ஆய்வுல புத்த பகவான் நினைவு சின்ன தடங்கள் ஏதோ எடுக்கப்பட்டுள்ளது என்ற செய்தியை சொல்லும் போது அதை தாங்கள் இலங்கைக்கு பாரப்படுத்த விரும்புவதாக, இலங்கை காட்சிப்படுத்த விரும்புவதாக, அதை தாங்கள் ஜனாதிபதி உரையாடுவதாகவும் இந்திய பிரதமர் சொல்லியிருக்கிறார். இது ஒரு பாக பிரிவினை.
ம்
இந்திய அரசுக்குள்ள நாங்கள் இந்துத்துவ அரசை செய்கிறோம், இந்துத்துவ ஒரு மரபை பேணுறோம், இலங்கை அரசுக்குள்ள நீங்க பௌத்த மரபை பேணுங்க என்று சொல்லி ஒரு பாக பிரிவினையான உரையாடலை தான் நாங்க பார்க்கக்கூடியா இருக்கு. ஏன்னு சொன்னால் இன்றைக்கு வந்து இங்க வந்து அதாவது குஜராத்ல கண்டுபிடிக்கப்பட்ட பௌத்த சின்னத்தை இந்தியாவுக்கு வழங்க தயாரா இருக்கிறார் என்று சொல்ற இந்திய பிரதமர், இந்தியா என்ன நடக்குது பௌத்தத்துக்கு, நாங்க அதான் தேட வேண்டிய தேவை இருக்குது.
ம்
குறிப்பாக நாங்க உரையாடுற இந்த கணத்துல கூட இந்தியாண்ட பௌத்தகாயா பிரதேசத்துல, இந்தியாண்ட பீகார் பகுதியில இருக்கிற பௌத்தகாயா, அதாவது புத்தர் இது என்ன ஞானஸ்தானம் பெற்ற அந்த போதி மரம் இருக்கிற போதி மரத்தின் பிரதான மரம் இருக்கின்ற பௌத்தகாயால பௌத்தகாயா வந்து என்ன இது இந்து மதத்துக்கும் பௌத்தத்துக்கும் பொதுவான ஒரு அடையாளமாக தான் இந்தியால இருக்குது.
இந்தியாவில் இருக்குதா?
அதுலயும் பௌத்தகாயா ஆதிக்கம் செலுத்துற யாருன்னு பார்த்தால் அது இந்துக்கள் தான்.
ம்
கிட்டத்தட்ட 10 மெம்பர்ஸ் அந்த அமைப்புல அந்த சபையில இருப்பினும் சபையில 5 5ன்னு சொல்லி சமமா இருந்தாலும் அது தொடர்ச்சியாக தலைமைத்துவம் யார்கிட்ட போகும்னு சொன்னால் இந்து மதத்திட்ட தான் தலைமைத்துவம் போகும். ஸோ அந்த அதுக்கு எதிராக, அந்த சட்டத்துக்கு எதிராக பௌத்த பிக்குகள் சமகாலத்துல போராடி கொண்டிருக்கிறார். அப்படி போராடி கொண்டிருக்கிற சூழல்ல தான் என்ன இந்தியாண்ட பிரதமர் போய் அதாவது இந்தியாவில கண்டுபிடிக்கப்பட்ட பௌத்த சின்னங்களை இலங்கைக்கு பேரப்படுத்த விரும்புகிறார் என்றால் இது ஒரு செய்தி என்று சொன்னால் பௌத்தத்தின் அடையாளமா நீங்கள் இருங்கோ. ஏன்னு சொன்னால் மகாவம்சம் அத்த கருத்தை தான் சொல்லி இருக்குது. புத்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு ப்ரொமிஸ் லேண்டாக தான் இலங்கை சொல்லுகின்றது. அந்த மனநிலை இலங்கை தென்னிலங்கை இயங்குகின்ற சூழல்ல இலங்கை ஒரு பௌத்த தேசமாக அங்கீகரிக்கிற, இலங்கையை பௌத்த தேசமாக அடையாளப்படுத்துகிற ஒரு செயற்பாட்டுக்குள்ளதான் இந்தியாண்ட இந்த விதியை நகர்ந்துள்ளது என்பதுதான் ஆகல ஒரு துர்ப்பாக்கியமான செயலாக நான் பார்க்கிறேன்.
சூழல் இந்த பிஜேபியினுடைய இந்த நகர்வு RSS சிந்தனைவாதமாக இருக்கும்னு நினைக்கின்றீர்களா?
இதுல நீங்க ஆரம்பத்துல சொன்ன ஒரு விஷயம் எனக்கு அதுல நான் குறிப்பிட ஒன்று யோசிச்சேன். என்ன சொன்னால், நண்பனுடன் பயணிக்கிறேன்னு சொல்லி இந்திய பிரதமர் போட்ட ட்வீட் உண்மையில அது நண்பனாக ஏற்றுக்கொண்டுள்ளார்களா என்றதிலே பெரிய சந்தேகம் இருக்கு. ஏன்னு சொன்னால் நண்பனை பார்க்க போற இடத்துல நண்பன் வீட்டை போய் நான் என்னுடைய பாதுகாப்பு அணியுடன் என்ன நண்பனை பார்க்க போக மாட்டேன்.
ம்
நண்பனான்னு சொன்னா, நான் நண்பனை தான் சந்திக்க போறேன்னு சொன்னால் நண்பன் மீது நம்பிக்கை இருக்கும், நண்பன் எனக்கு பாதுகாப்பு படிப்பான் உத்தரவாதத்துல தான் நான் செல்வேன்.
ஆமாம்.
ஆனால் இந்திய பிரதமர் இலங்கைக்கு வந்த போதும், அதாவது இலங்கையின் பாதுகாப்பு படைகள் அவருக்கான அணிவகுப்பு செய்யும் போது பாதுகாப்பு படைக்கு முன்னுக்கும் பின்னுக்கும் இந்தியாண்ட பாதுகாப்பு துறை தான் அதாவது இந்திய பிரதமர் மோடியுடைய பாதுகாப்புத்துறை தான் ரெண்டு பக்கமும் வரப்பட்டிருந்தது.
இல்ல, அதுல நீங்க முக்கியமாக கவனித்தீர்கள் சொன்னால் இது வந்து திரும்ப நரேந்திர மோடி அவர்களுக்கு 4வது விஜயம். கடந்த 3 முறையும் வரும் பொழுது அவர்களுக்கு எப்படியான பாதுகாப்பு ஒன்றுமில்லை. அவர் ரணில் விக்ரமசிங்க சந்திச்சிருக்கின்றார், ராஜபக்ச சந்திச்சிருக்கின்றார். இப்படியான இந்த இந்திய பாதுகாப்பு அவருக்கு வழங்கப்படவில்லை. இதுதான் முதன் முறையாக இலங்கைக்கு வந்த பொழுது இந்திய பாதுகாப்பு துறையினூடாக ஒரு இந்திய பிரதமருக்கு மிகவும் இறுக்கமான ஒரு பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது.
நிச்சயம். என்ன சொன்னால் இந்த விஜயம் நாங்கள் அதிக அளவுல ஒரு இந்தியாவை இலங்கை அரசாங்கம், இலங்கை அரசாங்கம், தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் கையாண்டுள்ளதுன்றதான் நான் கூட புரிஞ்சு கொள்ளக்கூடியதா இருக்குது. ஏன்னு சொன்னால் கிட்டத்தட்ட இந்த ஆரம்பத்துல சொல்ல வேண்டிய விஷயம் ஒன்று என்னன்னு சொன்னால், இந்த எப்படி பௌத்தத்துக்கு முக்கியத்துவம் சொல்ல, அதாவது இப்ப இந்தியாண்ட உள்ளக அரசியலை பொறுத்த வரைக்கும் இந்தியா இந்துத்துவம், இந்து மதத்தை முதன்மைப்படுத்துற ஒரு அரசு. ஆனால் இந்தியாவுக்கு வெளியே, இந்தியா எல்லைப்புறத்துக்கு வெளியே இந்தியாண்ட வெளியுறவு கொள்கையில இந்துத்துவம் பெரிய அளவுல செல்வாக்கு செலுத்துவதில்லை. இந்தியா வெளியுறவு கொள்கை என்றது பௌத்தத்தினாலையும் காந்தி போன்ற அகிம்சை என்ற சாந்தி, அந்த சொப் போனர் என்ற அடிப்படையில புத்தரையும் காந்தியை முன்னிப்படுத்துகிற ஒழுங்குதான் காணப்படுகின்றது. ஆனால் ஈழத்தமிழர் இன்று வரை ஒரு சின்ன நப்பாசை இருக்குது. என்ன, ஈழத்தமிழர்கள் இந்த மதத்தினூடாக தாங்கள் ஏதோ ஒரு குறைந்த அளவு என்ன ஒரு பாதுகாப்பு பெற்றுக் கொள்ளலாமான்னு சொல்லி அந்த ஒரு நகர்வு திருகோணமலை நகர்த்தப்பட்டிருந்தது. உண்மையில இந்த விஜயம் வந்து இந்திய பிரதமர் விஜயம் வந்து திருகோணமலை மையப்படுத்தி 7 ஒப்பந்தங்களுக்குள்ள ஒரு 5 ஒப்பந்தங்களுக்கு மேல திருகோணமலை மையப்படுத்தியது.
இல்ல, அந்த 7 ஒப்பந்தத்திலையும் அதுல முக்கியமாக அவரிடத்திலே வந்து கிழக்கு மாகாணம் தொடர்பான புரிந்துணர்வு உடன்படிக்கை என்று கூட போடப்பட்டுள்ளது.
அதான்
முக்கியமாக கிழக்கு மாகாணம் என்ற கேள்வி
கிழக்கு மாகாணத்தை மையப்படுத்திய ஒப்பந்தங்கள். ஆனா கிழக்கு மாகாணத்துக்கு செல்லவில்லை. இது நாங்க தேட வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னால், ஆனால் இந்திய பிரதமர் விஜயம் பற்றிய உரையாடல்கள் ஆரம்பத்துல இந்த கிழக்கு மாகாணத்துக்கான விஜயம் பிரதான ஒரு உரையாடலாக காணப்பட்டிருந்தது. ஏனென்று சொன்னால் கிட்டத்தட்ட இந்தியா பிரதமர் விஜயம் பற்றிய உரையாடல் முடிவடைந்து ஒரு வார கால பகுதிக்குள்ள இந்தியா இலங்கையில் இருக்கிற இந்திய துணை தூதரகம் திருகோணமலைக்கு விஜயம் செய்திருந்தது. திருகோணமலைக்கு விஜயம் செய்து குறிப்பாக திருக்கோணச்சேரத்துக்கு விஜயம் செய்திருந்தது. திருக்கோணச்சேரம் விஜயம் செய்து கலாவிகளை மேற்கொண்டிருந்தது. அந்த சந்தர்ப்பத்துல இலங்கையில் இருக்க இந்து மகாசபையின் உபதலைவரும் இந்தியா பிரதமரை திருகோணமலைக்கு வருமாறு அழைப்பு விடுத்திருந்தார். இது ஒரு வகையில திருக்கோணச்சேரத்தை பாதுகாக்கிறதுக்கு, ஏன்னா திருக்கோணச்சேரம் முந்தைய பௌத்த ஆக்கிரமிப்புக்குள்ள போய் கொண்டிருக்கு ஒரு சின்ன ஒரு எங்கட வரலாற்று மரபு. சோ அதை பாதுகாக்கிறது அடிப்படையில இந்து மகாசபை அப்படி அழைப்பை விடுக்கப்பட்டிருந்தது. பலத்த நம்பிக்கை இருந்தது. திருகோணமலை என்ன திருகோணமலை மையப்படுத்திய விஜயம் தான் இந்தியா இந்த முறை விஜயம், சோ கண்டிப்பா வருவாருன்னு சொல்லி. ஆனா இறுதி நேரங்கள்ல அந்த விஜயம் ரத்து செய்யப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது. சோ இதுல வந்து என்ன சொல்றது, ஒரு இந்தியாண்ட விருப்புக்குள்ள இந்தியா வந்து இலங்கை அரசின் விருப்புக்குள்ளதான் இயங்கி இருக்குது. அந்த அதான் அதன் அடிப்படையில் திருகோணமலை பயணம் ரத்து செய்யப்பட்டதும் அன்றாவர பயணம் திட்டமிடப்பட்டதும் காணப்படுகின்றது. அதனால அச்சம்தான்.
இல்ல, இல்ல, வழமையாகவே ஒரு ஒரு வெளிநாட்டிலிருந்து ஒரு ராஜதந்திரி வரும் பொழுது, ஒரு நாட்டுக்கு அவர் விஜயம் செய்யும் பொழுது அந்த நாட்டினுடைய வெளியுறவு அமைச்சுத்தான் வந்து அவர்களுடைய அந்த விஜயங்கள் என்னென்ன, எங்கெங்கு போகலாம், யாரை சந்திக்கலாம் என்ற ஒரு நிகழ்ச்சி நிரல்களை போடுவார்கள்.
சொன்ன மாதிரி
பட் இதுல இன்னொரு முக்கியமான விடயத்தை பார்க்கணும்னா, அந்த போராட்ட காலங்களிலே, சமர்கள் நடந்த காலங்களிலே எத்தனையோ 100க்கும் மேற்பட்ட தமிழ் கோயில்கள், சைவ கோயில்கள் வந்து அழிக்கப்பட்டன. அந்த நேரங்களிலே இந்த எத்தனை கோயில்கள், இந்து கோயில்கள் அழிக்கப்பட்டதுன்ற வந்து ஒரு பட்டியல் எடுத்து இந்தியாவிலே RSSக்கும் இந்தியாவிலுடைய அந்த சிவசேனா போன்ற அமைப்புகளுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டது. எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை,
இல்ல, நான் இது பற்றி நான் என்னுடைய நண்பர், நான் இப்ப டெல்லியில படிக்கிற மட்டும் இல்ல, நான் என்னுடைய நண்பரோட எப்படி உரையாடினான், அதாவது இங்க வட இந்திய நண்பருடன் எப்படி உரையாடினான். ஸோ அதாவது எங்களுடைய இருக்கிற ஒரு மாயை, அதாவது என்ன, இந்திய தற்போதைய அரசு, பாரதிய ஜனதா கட்சி அரசாங்கம் ஒரு இந்துத்துவ அரசு. ஸோ இந்துத்துவ அரசு என்ற அடிப்படையில் இந்து பண்பாட்டை பாதுகாக்கிறதுக்கு முன்னுக்கு நிற்கும் என்ற ஒரு எண்ணங்கள் எங்கள்கிட்ட இருக்குது என்ன செய்திகளுக்கு கூடாக. ஸோ இதை பற்றி நான் என்னுடைய வட இந்திய நண்பருடன் உரையாடும் போது அவர் எனக்கு அது குறிப்பாக என்னுடைய நண்பன் காசி, வாரணாசியை சேர்ந்தவர். ஸோ எனக்கு அவர் அந்த நண்பன் சொன்ன விஷயம், இது பிரம்மை, இது ஒரு மாயை உருவாக்கப்படுகின்றது என்றால் இந்து வாக்குகளை மையப்படுத்தி கொண்டு இத்தகைய மாயை உருவாக்கப்படுகின்றது. ஆயினும் காசியிலேயே வாரணாசியிலேயே எத்தனையோ கோயில்கள் பாரதிய ஜனதா கட்சியின் அரசாங்க கால பகுதியில அழிக்கப்பட்டிருக்குது, அபிவிருத்தியம் என்ற ஒரு போர்வையில.
அளிக்கப்பட்டிருக்கு.
ஆனா உலகத்துக்கும் தன்னை ஒரு இந்துத்துவ அரசாக அடையாளப்படுத்துற அரசு அபிவிருத்தி என்ற போர்வையில பல கோயில் அழிக்கப்பட்டிருக்குது. ஸோ அவர்களுக்கு இது விஷயம் இல்லை. என்ன பொறுத்த தங்களுடைய நலன்கள் என்ற ஒன்றுக்குள்ள வரும்போது இந்து சார்ந்த இந்து பாரம்பரியங்கள், இந்து பண்பாடு அழிக்கப்படுறதுல அவர்களுக்கு முக்கியம் இல்லை. அவர்கள் வாக்குக்காக அந்த இந்து என்ற ஒன்றை பயன்படுத்துகின்றார்கள் ஒழிய செயற்பாட்டு பொறியில அவர்கள் எந்த அளவுக்கு அந்த இந்து பண்பாட்டை, இந்து மதத்தை பாதுகாக்கிறார்கள் என்பதில் கேள்விக்குறி என்பதுதான் என்ன நண்பன் சொல்லியிருந்தார். ஸோ அதைத்தான் நான் இலங்கையிலையும் பார்க்கிறேன். தங்களுடைய வாக்கு சேகரிக்கிற களத்துக்குள்ளேயே இந்து பண்பாட்டு, இந்து ஆலயங்கள் மீதான ஒரு கரசனேற்று அபிவிருத்தியின் அடிப்படையில் ஆலயங்கள் அளிக்கும் போதும் இது இந்தியா இன்னொரு அரசு, இந்த அரசின் நலனைத்தான் அவர்கள் கூட எதிர்பார்ப்பார்கள். அந்த வகையில இந்த அரசு, இந்த இந்திய பிரதமர் விஜயமும் நலன்களுக்குள்ள, இந்தியாண்ட நலனுக்குள்ளதான் பயணிக்கப்பட்டிருக்குது. அந்த நலனுக்குள்ள பயணிக்கும் போதும் இந்த உள்ளக பிரச்சனைகளுக்குள்ள அவர்கள் தங்களை தவிர்த்துக் கொள்ற நிலைமைதான் காணப்படும் நினைக்கிறேன்.
பயணிக்கப்பட்டுள்ளது. இல்ல, இப்ப இந்திய பிரதமரை பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப வந்த நேரத்தில் கூட வந்து இப்ப தற்காலமாக பெரிய அளவிலே பேசப்பட்டு பிரச்சனைகள் ஓடிக்கொண்டிருக்கிற ஈழத்தமிழர்கள், தென்னிந்திய தமிழர்களுடைய மீனவ பிரச்சனை கூட தீர்த்து வைக்கப்படவில்லை. இலங்கை இந்திய ஒப்பந்தத்தையே நீத்து போக செய்தால் NPP உடன் தான் வந்து கலைத்து விட்டு சென்றிருக்கிறார்.
இல்ல
ஈழத்தமிழருக்கு என்ன தீர்வு கொடுக்கணும் என்றதில் கூட ஒரு வார்த்தை பேசப்படவில்லை.
இல்ல, இது வந்து கிட்டத்தட்ட உண்மையில ஈழத்தமிழருக்கு இந்திய பிரதமர் விஜயம் பூஜ்ய விளைவு. அதுல எந்த விதமான ஒரு நாங்க எதிர்பார்த்த அளவுக்கு எந்தவித தாக்கங்களுமே இல்லை. அது உண்மை. அது எங்களுக்கு மட்டும் இல்லை, நான் என்னுடைய ஆசிரியர் உரையாடும் போது இந்த ஆசிரியர் சொன்ன விஷயம், இதுல இந்தியாவுக்கும் ஒரு பூஜ்ய விளைவுன்னு நான் எதிர்பார்க்கிறேன். ஏனென்று சொன்னால் கிட்டத்தட்ட எங்கட நாட்டின் ஒரு மரபு ஒப்பந்தங்கள் ஒப்பந்தங்கள் என்ற அமுலாக்கம் என்பது கேள்விக்குறி. கிட்டத்தட்ட 1987ஆம் ஆண்டு இலங்கை இந்தியா ஒப்பந்தம் என்பது வெளியால 13ஆம் திருத்தம் மாகாண சபை என்று இருந்தாலும் அது இந்திய இலங்கை ஒப்பந்தம் என்பது இந்தியாவில பாதுகாப்பு சார்ந்தது.
அது அவசரம்.
அந்த பாதுகாப்பு ஒப்பந்தம் இருக்கத்தக்கனதான் சீனா வந்து இலங்கைக்குள்ள வரக்கூடிய ஒரு சூழல் காணப்படுகின்றது. ஸோ 1987ஆம் ஆண்டு ஒப்பந்தம் இன்றைக்கு 30 ஆண்டுகள் ஆகியும் நடைமுறைப்படுத்தாத சூழல்லாம் இலங்கை அரசு கொண்டு வருது.
இருக்கிற
ஸோ ஒப்பந்தங்கள் எழுதலாம், அதான் உண்மை. ஒப்பந்தங்கள் எழுதலாம், அதை நடைமுறைப்படுத்துறன்றது இலங்கை அரசின் கையில இருக்குது. கிட்டத்தட்ட அண்மைய உதாரணமா நாங்கள் பார்க்குமா இருந்தா கிட்டத்தட்ட மேற்கு கொள்கலன் முனையம், கொழும்பு மேற்கு கொள்கலன் முனையம் 2015-19 தேசிய அரசாங்க காலப்பகுதியில இந்தியாவுக்கு ஒப்படைக்கப்பட்டது. அதுக்கு பிறகு வந்த கோத்தபாய ராஜபக்ச அரசாங்கம் என்ன செய்துச்சுன்னு சொன்னால் இந்த மேற்கு கொள்கலன் முனையத்திலிருந்து இந்தியாவை வெளியேற்றி இருந்துச்சு.
வெளியேற்று
ஸோ வெளியிட்டு பிறகு கிழக்கு கொள்கலன் முனையத்தை கொடுத்திருந்தது. ஸோ இந்த முரண்பாட்டு தன்மை, அதாவது ஒப்பந்தங்கள் எழுதப்படலாம், ஆனா ஒப்பந்தங்களோட நடைமுறை என்பது கேள்விக்குறி. இப்ப நான் நினைக்கிறேன் பலரும் இந்தியாண்ட செய்தி பரப்புகளையும் பார்க்கும்போது சில இந்தியாண்ட ராஜேந்திர மட்டத்திலையும் சில உரையாடல்கள் எப்படி இருக்குன்னு சொன்னால் இந்தியா வெற்றி பெற்று விட்டது, சீனாவை இலங்கையில கட்டுப்படுத்துற அளவுக்கான ஒப்பந்தங்கள், குறிப்பா பாதுகாப்பு ஒப்பந்தங்கள் எல்லாம் மேற்கொள்ளப்பட்டு இந்தியா ஒரு பலமான ஒரு என்ன ஒப்பந்தங்களை மேற்கொள்ளப்பட்டு இந்தியா வெற்றியாக பிரகாசி உரையாடப்படுற தன்மை இருக்குது.
அது உண்மை, அது உண்மை இல்லை.
ஆனால் நடைமுறை, அதாவது உண்மையில இந்த உரையாடல்கள் இந்தியா ராஜேந்திர மட்டத்துல ஒரு நடைமுறை, இலங்கை பற்றி நடைமுறைத்தன்மை நடைமுறைத்தன்மை சார்ந்து எந்த அளவுக்கு புரிதல் இருக்கிறன்ற கேள்வித்தான் ஏற்படுத்துது. ஏன்னு சொன்னா இலங்கையின் வரலாறு, இலங்கை அண்மைக்கால வரலாறு, அதுக்கு கொள்கலன் முனை, கொழும்பு கொள்கலன் முனையத்துக்கு அப்பால இந்தியால கிட்ட வந்து சொன்னால் மன்னார்ல அதானியின் காற்றால, மன்னார் அதானி காற்றாலையும் கிட்டத்தட்ட இந்திய இலங்கை ஒரு உடன்படிக்கை தான். ஸோ அந்த உடன்படிக்கையின் விளைவு என்ன இன்றைக்கு அதானி அந்த காற்றால இருந்து வெளியேற நிலைமை தான் வெளியேறிட்டார். ஸோ இந்த சூழல்கள்ல அமுலாக்கம்
இல்ல, காற்றால விடயத்துல இந்த முறை பிரதமர், இந்திய பிரதமர் வந்த பொழுது கூட அந்த காற்றால விடயம் சம்பந்தமாக இந்த தீர்வு எட்டப்படவில்லை என்றுதான் நாங்கள் அறிந்தோம்.
இல்ல.
மற்றது
அதான் உண்மையில பல விடயங்கள்ல இந்த இந்தியா பிரதமர் விஷயத்துல பல விடயங்கள்ல இந்தியா பிரதமர் இலங்கைக்கு அனுசரிச்சு போயிருக்கிறார். இலங்கை அரசாங்கத்துக்கு, தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு நோகக்கூடாது, தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு ஒரு நெருக்கடி வந்துடக்கூடாது என்ற அடிப்படையில தான் உண்மையில அனுசரிச்சு தான் போயிருக்கிறார். இதுல பெரிய நெருக்கடி இல்லை.
நாங்கள்
ஏன்னு சொன்னால்
நிறைவு செய்கின்ற நேரம் நெருங்குகின்றபடியால் மிக சுருக்கமாக உங்களிடம் ஒரு கேள்வி உண்டு. இப்ப இந்த தற்பொழுது நடந்த இந்திய பிரதமருடைய இந்த விஜயம் என்ன விடயத்தை சொல்ல வருகின்றது என்றால், இந்தியாவை பொறுத்தவரையில வந்து நாங்கள் இதுவரை காலம் ஈழத்தமிழருடைய நிலப்பரப்பு, அதாவது தென்னிந்தியாவை ஒட்டி இருக்கின்ற வடக்கு கிழக்கு பிரதேசம் வந்து இந்தியாவுக்கு ஒரு பாதுகாப்பான அரணாக நாங்கள் பேசிக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் இப்பொழுது சூழலை பார்த்தால் ஈழத்தமிழர்கள் இந்தியாவுக்கு ஒரு தேவையற்றவர்களாகத்தான் தெரிகின்றது ஒன்று. ரெண்டாவது வந்து இன்று உலகத்திலே நகர்கின்ற இந்த பொருளாதார நாடுகளுக்கு இடையிலான உறவுகளின் நிலப்பாட்டை பார்த்தீர்கள் என்றால் சீனாவும் இந்தியாவும் ஒரு நெருக்கமான நிலைக்கு வருகின்றது மாதிரி ஒரு சமிஞ்சை ஏற்படுகின்றது இல்ல?
உண்மை. அதுல நாங்க அதுல புரிஞ்சு கொள்ள தேவை இருக்கு. சீனா சார்ந்து என்னன்னு சொன்னால் இதுக்குள்ள சீனா சில விட்டு கொடுப்பதுடன், ஏன்னா சீனாவை பொறுத்த வரைக்கும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் என்பது என்ற புள்ள, சோ என்ற புள்ள கடைசி வரை தாயை விட்டு போகாது என்று தெரியும். சோ அந்த அடிப்படையில் தான் இந்த ஒப்பந்தங்களுக்குள்ளேயும் அனுசரிச்சு போறது நன்மை. ஏன்னு சொன்னால் இன்றைக்கு அமெரிக்கா எதிர் சீனாண்ட வர்த்தக போருக்குள்ள, அது அமெரிக்கா எதிர் சீனா இல்ல, அமெரிக்கா எதிர் உலகம் தான். அமெரிக்கா வர்த்தக போர்ன்றது அமெரிக்கா எதிர் உலகம், சீனா பிரதான காரணி. சோ இந்த வர்த்தக போருக்குள்ள தங்களை தக்க வைத்துக் கொள்றதுக்காக எதிரணிகள் கூட்டு சேர வேண்டிய தேவை இருக்குது. சோ ஒரு ராஜேந்திர மட்டத்துக்குள்ளால சீனா இந்தியா என்பது ஒரு நெருங்கி செல்ல வேண்டிய தேவைப்பாடுகள் இருக்குது. அதுக்கான களம் இலங்கையாக அமையலாம். இலங்கையின் புவிசார் அரசியல் முக்கியத்துவத்தின் அடிப்படையிலையும் இந்தியா இலங்கை சீனாவுக்கு இருக்கிற உறவுகளின் அடிப்படையிலையும் இந்த இந்தியா சீனாவுக்கான ஒரு மத்தியஸ்தத்தை, இந்தியா சீனாவுக்கான மத்தியஸ்தத்தை இலங்கை வழங்கக்கூடிய சூழல்லாம் இருக்குது. அதுக்கான ஒரு எடுகோலான, அதுக்கான ஒரு முன் முயற்சியை தான் இந்த சீனாவுடன் இணங்கி போகக்கூடிய ஒரு அரசு இந்தியாவுக்கு முழுமையாக ஒரு இணங்கி போற ஒரு போக்கை வெளிப்படுத்தக்கூடியதா இருக்குது.
நல்லது மகாசேனன், நாங்கள் இன்றைக்கு இந்திய பிரதமருடைய விஜயம் சம்பந்தமாக நாங்கள் ஒரு வித்தியாசமான கோணத்தில் இந்த இவருடைய ராஜதந்திர உறவு என்பது அரசியல் நலன்கள் சார்ந்து அப்பாற்பட்டு இந்தியா தமிழகம் ஈழத்தமிழர்களை தவிர்த்து நேரடியாக வடக்கிலே இருந்து மதம் சார்ந்து இலங்கையை அணைக்கிறதுக்கு தங்களுடன் சேர்த்து கட்டி அணைக்கிறதுக்கு முயற்சி செய்கின்றதா என்பது பற்றி ஒரு ஆய்வொன்றை செய்திருந்தோம். இது நிச்சயமாக மக்களுக்கு போய் சேர வேண்டும். மக்கள் இதை இந்த நிலைகளை இப்பொழுது நடைபெறுகின்ற உலக நடப்புகள், உலகிலேயே நகர்கின்ற இந்த பொருளாதார ரீதியாக மட்டுமல்ல, இந்த நாடுகளுக்குள்ள உறவுகள் எப்படியான விதத்திலே நகர்கின்றது என்பது பற்றி நாங்கள் ஒரு பிரியோசனமான விஷயத்தை கொண்டு வந்திருக்கின்றோம் என்று நம்புகின்றேன். மகாசேனன், இந்த நேரத்தை ஒதுக்கி நீங்கள் எங்களுடன் இந்த நேர்காணலில் கலந்து கொண்டதற்கு நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதி உதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.